ஓனர் வேற கத்தும், என்ன ஒரு இது கூட வரமாட்றான், ஒரு கஸ்டமர் கூட வரமாட்றான். என்ன பண்றது? சேல் வரணும்.
ஏய், கடை நல்லா இருக்கேங்க. டிஷர்ட்லாம் இங்கே எடுத்துட்டு போயிடலாமோ? டைம் ஆயிடுச்சு வேற, அவங்க ஃபோன் பண்ணிக்கிறாங்க. ப்ரோ ப்ரோ டிஷர்ட் வேணும். 2 டிஷர்ட்டு, 2 ட்ராயரு, ட்ராக் ஒரு 2. கொஞ்சம் சீக்கிரமா எடுத்துட்டு வந்தீங்கன்னா கிளம்பிடுவேன். டைம் ஆச்சு, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு. கொஞ்சம் சீக்கிரமா வந்துருங்க.
क्या क्या ट्रैक?
ட்ராக்கா?
क्या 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 ट्रैक?
ஐயோ, இங்க ஹிந்திக்காரா? ஐயோ, இன்னைக்கு யார பார்க்க கூடாதுன்னு நினைச்சனோ முதல் டைம் உன்னை பார்க்க வச்சிருக்கீங்களா? எனக்கு துணியே தேவையில்லடா, போடா டேய், போடா போடா போடா.
भैया कितना ट्रैक? भैया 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 कितना ट्रैक भैया? क्या
அப்பா, துணி எடுக்க போய் டென்ஷன் ஆனதே போதும்டா சாமி. ஒரு டீயாச்சும் போடுவோம். மாஸ்டர் மாஸ்டர், இவன் எங்க போய் தொலைஞ்சானா தெரியல.
मेरे सपनों के
என்ன என்னடா என்னடா பாட்டு இது?
Order sir, order.
மாஸ்டர்கிட்ட சொல்லி ஒரு டீ ஸ்ட்ராங்கா, இன்னொன்னு சக்கரை தூக்கலா, டக்குன்னு போய் சொல்லு.
ओ सर, कितना टी सर?
இந்த இடத்துல எங்க கேட்டுருந்தோம்.
कितना? दो टी
கித்தனா இவனடா ஏக்கு தோன்றான் வடக்கன்சா?
या एक टी?
அடா பாவி, காலையில தான் எனக்கு டென்ஷன் பத்தனா ஒருத்தன்.
हाँ।
நிம்மதியா டீ குடிக்கலாம் இருந்தா நீ விட மாட்டேங்கிறடா. உன் டீ வேணா ஒண்ணு வேணாம், போடா டேய் போடா.
अरे अरे सर, सब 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 ओए। अच्छा अच्छा, आपका बिल्डिंग, मेरा बिल्डिंग सेल्स है, 25 लाख से है।
சார்
या वो एक मिनट एक minute, I will call, I will call.
Sir
हाँ बोलो बा।
பில்டிங் பார்த்தேன்.
हाँ என்ன சார், சொல்லு சார்.
என்ன சார்
நம்ம building 25 lakhs sir, final price 25 lakhs ஒரு ஃபிளாட்.
இங்கேயும் வந்துட்டீங்களாடா?
என்ன சார் இங்கேயும்?
டென்ஷன்லாம் இங்கேயும் வந்துட்டீங்களாடா?
என்ன இங்கேயும் இந்த என்ன இங்கேயும் புரியல எனக்கு.
டெக்ஸ்டைல்ஸ் போனா அங்க இருக்கிறீங்க, ஹோட்டலுக்கு நிம்மதியா சாப்பிட போனானா அங்க வந்து அப்படி பேசுறீங்க. சரி, இங்க வீடு ரெண்ட் போட்டிருந்தானே சொல்லிட்டு இங்க பாக்கலான்னு வந்தா இங்கேயும் இப்படி பேசிட்டு, எங்க இருந்துடா வரீங்க? உங்களுக்கு எல்லாம் எப்படிடா அந்த மாதிரி இடம்லாம் கிடைக்குது, இந்த மாதிரி வேலைலாம் கிடைக்குது உங்களுக்கு?
அரே பைத்தியக்காரன், நான் வரல. நான் எங்க தாத்தா பாட்டி எல்லாம் வந்து இங்கே இருக்கும்.
பைத்தியக்காரனா?
எங்க தாத்தா இருக்கும், அப்பா இருக்கும், நான் இருக்கும்.
அப்பா இருக்குது, தாத்தா இருக்குது, பாட்டி இருக்குதுன்னு இவனுங்க நம்ம போட்டு அறுக்குறானுங்கடா அடி.
என்ன நீ வந்துட்டு இது மேரா பில்டிங் இங்க இருக்கும்.
இவனெல்லாம் வச்சு நான் என்னத்த பண்றது? அட போங்கடா டேய், நான் வச்சு என்னடா பண்றதுன்னு ஒண்ணும் புரியலடா. அப்பா சாமி, டைம் வேற ஆகுது. இன்னைக்கு நாத்து வேற நடணும். இன்னைக்கு ஆள் சொல்லியிருந்தேன், வரானுங்களா இல்லையான்னு தெரியலையே.
காலையிலே பேசினேன், இன்னும் ஆளையும் காணோம் ஒன்னையும் காணோம்.
அரே அரே என்ன சார்?
இருக்கிற டென்ஷன்ல நீ தாண்டா அரை அரைன்னா அதான் அரைஞ்சேன்.
ஏன் அச்சா சார்? சார், நான் நாத்து நட வந்தேன் சார்.
நாத்து நடவா? டேய், உனக்கு
உங்க வீட்ல இருந்து சொல்லி விட்டாங்க.
நான் டேய், அதெல்லாம் தெரியுமாடா உங்களுக்கு நாத்து நட?
சார்.
அதெல்லாம் எவ்வளவு பெரிய கலை தெரியுமா?
சார், கண்ணுல பார்த்து அடே பண்றதா சார், ஈஸி சார்.
டேய், டேய், இங்க வந்து வேலை பாக்குறீங்களே, உங்க ஊர்ல வேலையே இருக்காதா?
வேலை இருக்கும், அங்க வந்து ஆளு அதிகமா இருக்கும், வேலை இல்லை. இங்க வேலை அதிகமா இருக்கும், ஆள் இல்லை, அதனால இங்க வந்துட்டோம்.
ஏசி கண்டிஷன்.
யோசிக்க வேண்டிய விஷயம். நீங்க டாஸ்மாக்ல லைன்ல நிக்குதோ, நாங்க வேலைக்கு லைன்ல நிக்குதோ.
இதெல்லாம் என் தலையெழுத்து, அதெல்லாம் கேட்கணும்னு. நட்டுட்டு போடா. இதெல்லாம் ஏன்?
நட்டுட்டு போட துட்டு.
ஏய், போய் நட்றா ஃபர்ஸ்ட், போடா.
அரே தும் பாகல் ಯಾಕೆ நாம நாடுதோ போய் தொலைದು.
ஆ, சே.